இன்றைய காலகட்டத்தில் தமிழ் மக்கள் பிரதிநிதிகள், தமிழ் மக்களுக்கான கட்சிகள் ஒன்றுபட்டு செயற்படுவதன் மூலம்தான் தமிழ் மக்களினுடைய எதிர்காலத்தை சரியான பாதையில் திட்டமிட்டு கொண்டு செல்ல முடியும் என்பது ஒரு பொதுவான கருத்தாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆகவே தமிழ் மக்கள் மத்தியில் தமிழ் மக்களினுடைய உரிமைகள் தொடர்பாக பேசக்கூடியவர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு செய்வதனூடாகத்தான் தமிழ் மக்களினுடைய இருப்பை பாதுகாத்து அவர்களது கைகளில் அதிகாரங்கள் வருவதற்கான ஏற்பாடுகளை செய்ய முடியும் என்பதை நாங்கள் நம்புகின்றோம். ஆகவே அந்த அடிப்படையில் முதலாவதாக கடந்த பல காலமாக மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படவில்லை என்பதும், அது உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்பதும், அதற்கான அதிகாரங்கள் முழுமையாக வழங்கப்பட வேண்டும் என்ற விடயத்திலும் சரி, அதே போல தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வை நாங்கள் முன்னெடுத்து செல்வது தொடர்பாகவும் பல விடயங்களை நாங்கள் பேசியிருக்கிறோம். அது தொடர்பாக தொடர்ந்து கலந்துரையாடி எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பொதுவான விடயத்தை நாங்கள் முன்வைப்பதாகவும் யோசித்திருக்கிறோம். இப்பொழுது வந்திருக்கக்கூடிய அரசாங்கமும் கூட அவர்கள் வெறுமனே வாயளவில் இல்லாமல் தமிழ் மக்களினுடைய தேசிய இன பிரச்சனைக்கு தீர்வாக ஒரு ஆக்கப்பூர்வமான விடயங்களை அவர்கள் வெளியில் கொண்டு வர வேண்டும். அதனை விடுத்து தங்களுக்கு வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் தங்களை தெரிவு செய்திருக்கிறார்கள் என்ற காரணத்துக்காக தாங்கள் விரும்பியவாறு செயற்படுவது என்பது ஒரு ஏற்புடைய விடயம் அல்ல. ஆகவே அந்த வகையில் தமிழ் மக்களினுடைய அதிகாரங்களை பெற்றுக்கொள்வது என்ற அடிப்படையில் நாங்கள் தொடர்ந்து ஒருமித்து ஐக்கியப்பட்டு ஒருமித்து செயற்படுவதற்கு பொது விடயங்களில் முக்கியமாக நாங்கள் ஐக்கியப்பட்டு ஒருமித்து செயற்படுவதாக தீர்மானித்திருக்கிறோம். ஏனைய பல இப்போ எங்களுடன் பேச முற்படுகின்ற ஏனைய தரப்புகளுடனும் இந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் பேசுவதற்கும் ஆர்வமாக இருக்கின்றோம்.
இரண்டு முக்கிய விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. ஒன்று, மாகாண சபை தேர்தல்கள் காலவரையறை இல்லாமல் நடத்தப்படாமல் பிற்போடப்பட்டு கொண்டு போகிற ஒரு சூழ்நிலையில் அதிகார பகிர்வை கோரி நிற்கிற நாங்கள் அதை அப்படியாக விட்டு கொண்டு போக முடியாது. ஆகையினால் மிக விரைவில் மாகாணங்களுக்கு மாகாணங்களால் தெரிவு செய்யப்படுகிற மக்கள் பிரதிநிதிகளுக்கு அரசியல் அதிகாரங்கள் அவர்களுடைய கையிலே போய் சேர வேண்டும். அதற்காக மாகாண சபை தேர்தல்கள் விரைவாக நடத்தப்பட வேண்டும் என்ற அழுத்தத்தை நாங்கள் சேர்ந்து கொடுப்பதாக ஒரு தீர்மானமாக எடுத்திருக்கிறோம். இது நாங்கள் இரு தரப்பினரும் ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிற விடயம்தான். ஆனால் சேர்ந்து அதற்கான சில முன்னெடுப்புகளை செய்வதாக தீர்மானித்திருக்கிறோம். இரண்டாவதாக, தமிழ் மக்களுக்கான ஒரு நீதியான நியாயமான அரசியல் தீர்வு சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே சேர்ந்து இயங்கின தரப்புகள் என்ற ரீதியிலேயும் பழைய சரித்திர விஷயங்களையும் பலவற்றை ஆராய்ந்திருக்கிறோம். இது தொடர்பாக ஒரு ஒருமித்த நிலைப்பாட்டை நாங்கள் வெளிக்கொண்டு வருவதற்கான தொடர்ச்சியான சந்திப்புகளை நடத்துவதாக நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.